நெருக்கடியான காலகட்டத்தில் எனக்கு முன்னால் பேசியவங்களா சொன்னாங்க, எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த பொறுப்பை மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நமக்கு எனக்கு வழங்கியிருக்கிறார்கள் என்று சொன்னால், இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு சதி, மிகப்பெரிய ஒரு சூழ்ச்சி இந்த பாட்டாளி மக்கள் கட்சியையும் வன்னியர் சமுதாயத்தையும் அழிக்க வேண்டும் என்று திட்டம் போட்டு நடைபெற்றுக் கொண்டிருப்பதற்கு ஒத்து ஊதுவதற்கு ஒரு 4-5 பேர் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற சூழ்நிலையை அதை முறியடித்து பாட்டாளி மக்கள் கட்சியும் இந்த சமுதாயத்தையும் அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வதற்கான செயல் திட்டத்தை நமக்கெல்லாம் வடிவமைத்து கொடுத்திருக்கின்ற மருத்துவர் சின்னையா அவர்களின் கரங்களை வலுப்படுத்தக்கூடிய சூழ்நிலையில் நம்ம நின்று கொண்டிருக்கிறோம். இன்னும் 6 மாத காலத்துல தேர்தல், தேர்தலுக்கு முன்னால் இவ்வளவு பெரிய நெருக்கடி, சாதாரண நெருக்கடியா? மருத்துவர் சின்னையா அவர்கள் இந்த சமுதாயத்திற்கான இடஒதுக்கீடை பெற்றுத் தருவதற்காக மிகப்பெரிய மாநாடு மகாபலிபுரத்துல போட்டாங்க. வரலாற்றிலேயே இப்படி ஒரு மாநாடு நடைபெற்றதில்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த மாநாடு அமைந்தது. அதை முறியடிப்பதற்கான செய்த சதி செயல்கள் இன்றைக்கு வரைக்கும் இருந்துகிட்டு, இன்னைக்கு வரைக்கும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அப்ப இப்படிப்பட்ட சதியிலிருந்து இந்த கட்சியையும் ஒருத்தர் காப்பாற்றுவதற்கு மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் என்கின்ற நம்முடைய தலைவர் முயற்சி செய்து கொண்டிருக்கும் பொழுது அவருக்கு உறுதுணையாக இருக்க வேண்டியது நம்மளுக்கெல்லாம் பெருமையா கடமையா? நம்முடைய கடமை. அதற்கு முதல் பங்கு எங்க இருக்கணும்? இளைஞர் சங்கத்தில் இருந்துதான் வந்திருக்க வேண்டும். இளைஞர் சங்கம் என்பது ஒரு சாதாரணமான அமைப்பு இல்லை. எனக்கு முன்னால் பேசியவர்கள் சொன்னது போல இளைஞர் சங்கம் என்றால் இன்னைக்கு இருக்கிற மாவட்ட செயலாளர்கள்ல 70% பேர் இளைஞர் சங்கத்தில இருந்தா வந்தாங்க. உள்ளாட்சி பிரதிநிதிகள்ல 80% பேர் இளைஞர் சங்கத்தில இருந்தா வந்தாங்க. இப்படி கட்சிக்கு ஒரு முக்கியமான சங்கம்னு சொன்னா பாட்டாளி இளைஞர் சங்கம் என்பதுதான் என்பதை வந்திருக்கக்கூடிய இளைஞர் சங்க நிர்வாகிகள் நம் அனைவரும் மனசுல ஏந்துக்கணும். இந்த நிமிஷம் முடிவு செய்ய வேண்டும். எனக்கு முன்னால் பாலயோகி என்கின்ற நம்முடைய செயலாளர் நம்முடைய சென்னையில நடந்த கூட்டத்துல சொன்னார், ரெண்டே விஷயம், நம்ம எப்படி இந்த கட்சிக்கு நம்மளுடைய உழைப்பை கொடுக்கிறோம், ஹார்ட் ஒர்க், ஸ்மார்ட் ஒர்க். கடினமாக உழைப்போம், ஆனா வெற்றிய சிறிதளவுல விட்டுடுவோம். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் கொஞ்சம் ஒரு ஸ்மார்ட்டா வேலை செஞ்சிருந்தா இன்றைக்கு தர்மபுரியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் யார் இருந்திருப்பாங்க? மரியாதைக்குரிய அண்ணி சௌமியா அன்புமணி அவர்கள் இங்க நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்க வேண்டும். எப்படி விட்டோம்? கொஞ்சம் நடக்கின்ற சூழ்ச்சியை நம்ம அறியாததனுடைய விளைவு அவர்களை இழந்துட்டோம். அதை பத்தி மரியாதைக்குரிய வேலுசாமி அண்ணன் தெளிவா போன கூட்டத்திலே பேசினார், எதனால தோத்தோம், எதனால நடந்தோம்னு. இப்படிப்பட்ட வேலைகள் அடுத்த வரக்கூடிய தேர்தலில் நடைபெறுவதற்கு விடாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் இன்னிலிருந்து இளைஞர் சங்கம் களத்துக்கு போக வேண்டும்.
ஒன்றிய செயலாளர்கள், மாவட்ட செயலாளர்கள் தயவு செய்து திறமையான இளைஞர் சங்க நிர்வாகிகளை தேர்ந்தெடுத்து கொடுங்க. இளைஞர் சங்க நிர்வாகிகளுக்கு நிர்வாகியாக வருவதவர்கள் இன்றைக்கே மனசுல வச்சுக்கோங்க, நான் இந்த கட்சியை உழைப்பதற்கும் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய தலைமையை வலுப்படுத்துவதற்கும் என்னுடைய உழைப்பை தருவதற்கு தயாராக இருக்கிறேன் என்று சொல்லக்கூடியவர்களை மட்டும் நீங்க தேர்ந்தெடுத்து நிர்வாகிகளா கொடுங்க. மாவட்ட செயலாளர்களும் ஒன்றிய செயலாளர்களும். நான் எனக்கு பொறுப்பு வாங்கிக்கிட்டு Facebookல போட்டோ போட்டுட்டு வீட்டுக்கு போறேன்னு சொல்லக்கூடிய நிர்வாகிகள் தயவு செய்து வேறு பொறுப்பு வாங்கிக் கொள்ளுங்கள். இதற்கு இளைஞர் சங்கம் என்பது ஒரு சரியான இடமாக இருக்காது என்பதை நீங்கள் எல்லாரும் மனசுல வச்சுக்கணும். மிக விரைவில், ஏன்னா இளைஞர் சங்கத்தினுடைய பணி சாதாரண பணி அல்ல. அடுத்த மாதம் இறுதியில மிகப்பெரிய பொதுக்குழு சென்னையிலே நடைபெற இருக்கிறது. அடுத்தபடியாக மருத்துவர் சின்னையா அறிவிக்கின்ற ஒரு மாநாட்டை நடத்த வேண்டும் என்று நமக்கெல்லாம் ஆர்வமாக இருக்கிறது. மருத்துவர் சின்னையா அவர்கள் கொடுத்தா தேதி கொடுத்தாருன்னு சொன்னா ஜனவரி பிப்ரவரி மாசத்துல மிகப்பெரிய இளைஞர் சங்க மாநாட்டை நாம் தமிழ்நாட்டில் ஒரு இடத்தில் நடத்தியே காட்டோம். அப்ப இதற்கெல்லாம் அடிப்படையாக இருக்க வேண்டும் என்றால் நம்முடைய உழைப்பு. அந்த உழைப்பை நம்ம பரிசோதிக்கின்ற நேரம் தான் வருகின்ற 4ஆம் தேதி, 5ஆம் தேதி, 9ஆம் தேதி. இப்ப இந்த தருமபுரி மாவட்டத்துல மாவட்ட செயலாளர்களும் ஒன்றிய செயலாளர்களும் சின்னையா கிட்ட 4ஆம் தேதி 5ஆம் தேதி சொல்லணும், ஐயா இளைஞர் சங்கத்தினுடைய நிர்வாகிகளுடைய உழைப்பு நம்மளால ஈடு செய்ய முடியாத அளவிற்கு இந்த கூட்டம், நடைபயண கூட்டம் மிகப்பெரிய வெற்றியை அடைந்தது என்ற அளவிற்கு நம்முடைய உழைப்பு இருக்கணும். அதற்கு இங்க வந்திருக்கின்ற நிர்வாகிகள் அத்தனை பேரும் நம்ம முழு மூச்சோட வேலை செய்வதற்கு மற்ற விஷயத்துல எடுத்து தூர வைங்க. மத்தவங்க பேச எனக்கு முன்னால் பேசும் போதெல்லாம் சொன்னாங்க, அதை பத்தி நமக்கு கவலை இல்லை, நீ பேசிட்டு போ, உன்னுடைய சூழ்ச்சியும் உங்களுடைய தந்திரமும் ஒரு பொழுதும் இங்கே இந்த வன்னியர் சமுதாயத்தின் முன்னாலும் மருத்துவர் சின்னையாவின் முன்னாலும் எடுபடாது. மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அத்தனையும் முறியடிப்பார். அவர் நீங்க நினைக்கிற மாதிரி பொறுமையா இருக்கிறாரு, அமைதியா இருக்கிறாருன்னு நினைக்காதீங்க. அமைதிக்கு பின்னால் மிக பெரிய ஒரு எழுச்சி இருக்கதான் போகிறது, அதை பார்க்க தான் போறீங்க. 1000 விமர்சனங்கள் வந்தாலும் அமைதியா இருக்கிறாருன்னா பேச தெரியாம இல்ல, புரியுதுங்களா? ஒரு தலைமை பண்போட உச்சம் என்பதும் என்று சொன்னால் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான். தலைமை பண்பு என்பது எத்தனை விமர்சனம் வந்தாலும் விமர்சனம் செய்வது எங்களை வளர்த்தெடுத்தவர். திருப்பி யாரும் பேச வேண்டாம்னு சொல்லி வச்சிருக்கிறார். மருத்துவர் ஐயாவிற்கு மட்டும்தான் நாங்கள் தலைவணுமே தவிர அல்லு சில்லுக்கெல்லாம் இல்லை. அல்லு சில்லுக்கெல்லாம் இதோட நிறுத்திக்கணும். மைக்கு கிடைச்சிருச்சுன்னா உடனே இந்த கட்சியை துண்டாட நினைக்கிறார்கள், இந்த கட்சியை அழிக்கணும்னு நினைக்கிறார்கள். யார் கட்சியை யார் அழிக்கிறது? இது யாருடைய கட்சி? இந்த கட்சிக்கும் உங்களுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? யோசிக்கணுமா யோசிக்க வேண்டாமா? இந்த கட்சிக்காக உயிர் மூச்சுடன் தியாகம் செஞ்ச அத்தனை பேர் எங்க யாருக்கு பின்னாடி உட்கார்ந்து இருக்கிறாங்க? எத்தனையோ நெருக்கடிகளை சந்தித்த பொழுதும் இந்த கட்சியை விட்டு விலகாத கூட்டம் மருத்துவர் சின்னையாவிற்கு பின்னால் இன்னைக்கு நிக்குதுன்னு சொன்னா உணர்வு மிக்க கூட்டம்.
இங்க இருக்கின்ற ஒவ்வொருவர் பின்னாடியும் இந்த கூட்டத்தினுடைய தியாகங்கள் இருக்கும். உண்மையா இல்லையா? அந்த அண்ணனை கூப்பிட்டானா இந்த கட்சிக்கு நீ என்னடா பண்ணிருக்கேன்னு சொன்னா அரை மணி நேரம் பேசுவார். அவருடைய தியாகம், அவருடைய உழைப்பு, அப்படி ஒவ்வொருவருடைய உழைப்பும் சேர்ந்து 21 உயிர்களை பலி கொடுத்து உருவான இயக்கம் இந்த பாட்டாளி மக்கள் கட்சி. அதனுடைய நோக்கத்தை வென்றெடுப்பதற்கு அடுத்த கட்ட தலைவர் யாரு? அன்புமணி ராமதாஸை தவிர வேற யாரும் இருந்து விட முடியாது. அவருக்கு இல்லாத அக்கறை உனக்கா? அவருக்கு இல்லாத அக்கறை உனக்கா? அடுத்த கேள்வி, மருத்துவர் சின்னையா அவர்களை மருத்துவமனையில் வந்து சந்திக்கலையா? அவருடைய தந்தை இன்னைக்கு மட்டுமா அவர் சின்ன ஐயாவை பாத்துக்கிறாரு? 2013 மரக்காண கலவரத்துக்கு எதிராக போராடியதற்காக சிறையில் அடைக்கப்பட்டார் மருத்துவர் ஐயா. அடைச்சார்ல, நாங்க எல்லாம் அன்னைக்கு சின்ன ஐயா கூட இருந்தோம். சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்டு வீட்டுக்கு வந்த உடனே மூச்சு திணறல், நேரடியாக உடனடியாக வர வைத்து கூடவே இருந்து அவர் உயிரை காப்பாற்றி கடைசி நிமிஷம் வரை அவரை மீட்டெடுத்து கொண்டு வந்த தலைவர் யாரு? மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் என்பவர். அவருக்கு இல்லாத அக்கறை உங்களுக்கா? யாரை ஏமாத்துறீங்க? இன்னைக்கு ஏதோ ஒரு ஐயாவிற்கு அவருடைய முதுமையை பயன்படுத்தி கொண்டு அவரை சொல்லாத விஷயத்தை, சாதாரண உதாரணம் அவரே பேட்டியில சொல்றார். முதல் நாள் காலையில ஜி.கே. மணி என்ன சொல்றாரு? நான் ஐயா கூட ஐசியூல இருந்ததுனால சின்னையாவை பார்க்க முடியல அப்படின்றார். அப்படி நீங்க சொன்ன பேட்டியை கூட மருத்துவர் ஐயாவிற்கு சொல்லாம ஏமாத்தக்கூடிய சூழ்நிலையில இருக்கின்றீங்கன்னா உங்க சூழ்ச்சி எல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இங்க இருக்கக்கூடிய தருமபுரி மக்களுக்கு தெரியாம ஒண்ணும் கிடையாது. நேரா பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறீங்க. 2013க்கு முன் நாயக்கன் கோட்டா பிரச்சனைங்க வந்தது இல்ல, ஒட்டு மொத்தமா பாட்டாளி மக்கள் கட்சியை நசுக்குவதற்கான வேலைகள் நடந்தது இல்ல. அன்னைக்கு மரியாதைக்குரிய ஜி.கே. மணி அவர்களே, இந்த மக்களுக்கு என்ன செஞ்சீங்க? நீங்களும் உங்க மகனும் இந்த மக்களுக்காக என்ன உறுதுணையாக நின்னீங்க? ஒரு அறிக்கை, ஒரு போராட்டம், ஏதாவது ஒண்ணு இருக்குமா? அப்ப உங்களுக்கு இல்லாத அக்கறை இன்னைக்கு என்ன எங்களுக்குன்னு கேக்குறீங்களா? யோசிக்கணுமா, யோசிக்க வேண்டாமா? மொத்தத்தையும் தனி ஒரு மனிதனாக தலையில் சுமந்த மாவீரன் காடுவெட்டியார் அவர்களும் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் ரெண்டு பேர் மட்டும் தானே? 11 ரெண்டு பேரும் மேல தானே போட்டாங்க. இன்னைக்கு அதே கூட்டம் தான் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களை ஒழிக்க வேண்டும் என்று திட்டமிட்டு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். உண்மையா இல்லையா? யாரெல்லாம் மருத்துவர் அன்புமணி ராமதாஸை ஏசுகிறார்கள் பாத்தீங்கன்னா அந்த கூட்டம் தான். எந்த கூட்டம் இந்த சமுதாயம் வளரக்கூடாது, இந்த சமுதாயத்திற்கு உணவு வந்துவிடக்கூடாது, இந்த கட்சி அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடாதுன்னு பேசினாங்களோ அவங்கெல்லாம் தான் இன்னைக்கு என்ன பண்றாங்க? மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களை நசுக்கி ஒடுக்குவதற்கான வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறார். நீங்க என்னன்னா பண்ணுங்க, என்றைக்கும் இந்த கூட்டத்தை, இந்த சமுதாயத்தை ஏமாற்ற முடியாது. ஏமாற்றுவதற்கு என்று சொன்னால் இந்த சமுதாயம் ஒரு கட்டத்தில் திருப்பி அடிக்கும் பாருங்க. அன்னைக்கு அத்தனை திராவிட கட்சிகளும் காணாமல் போய்விடுகிறது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, இதுக்கெல்லாம் ஆரம்பமாக தான் இன்னைக்கு இந்த கூட்டம். இன்னொன்னு என்ன சொன்னாரு சட்டமன்றத்துல வாசல்ல நின்னுட்டு, ஏன் இந்த சூழ்நிலை? சின்னையாவுடைய பதவி வெறி.
நாக்கு கூச வேணாம் அந்த வார்த்தையை சொல்றதுக்கு. நாக்குல நரம்பு இருக்கா யாருக்கு? அவர் கட்சியினுடைய தலைவர், இந்த கட்சியினுடைய எதிர்காலம். அவருக்கு பதவி வரீங்கன்னா அப்ப உனக்கு இருக்கிறது என்ன பதவி? சொரியா? கேட்போமா கேட்க மாட்டோமா? பதவி சொரியா உங்களுக்கு? என்னைக்கு மருத்துவர் சின்னையா அவர்கள் இந்த பதவியை நியமிக்கிறார்? இத்தனை ஆண்டு காலம் மருத்துவர் ஐயாவுடைய ஒப்புதலுக்காக தானே காத்துக்கிட்டு இருந்தாரு. இத்தனை ஆண்டு காலமாக சின்னையா நினைச்சிருந்தா நினைப்பிருக்க முடியாதா? அவர் தானே தலைவர். இன்னைக்கா தலைவர்? 2021 வந்து இந்த கட்சியினுடைய தலைவர் யார்? மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் தானே. அவர் நினைச்சிருந்தா பண்ணிருக்கலாம்ல. ஏன் நிரப்பாம மருத்துவர் ஐயாவுடைய ஒப்புதலுக்கு இருந்தார்? மருத்துவர் ஐயா மீது அவருக்கு இன்றைக்கும் இருக்கின்ற அந்த மாறா பற்றும் பெரும் மரியாதையும் தான் இன்றைய வரைக்கும் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் கிட்ட இருக்கு. நீங்க என்னைக்கு ஒண்ணு இல்லாத ஒருத்தர், கட்சியில இல்லாத ஒருத்தரை கொண்டு போய் பொறுப்பு நியமனம் பண்றீங்களோ அப்போதுதான் கூப்பிட்டு மாநில இளைஞர் சங்க தலைவர் பதவியை நிறைவேற்றியே ஆக வேண்டிய கால கட்டாயத்துல இருக்கிறோம்னு சொல்லிட்டு பண்ணார். பண்ணாரா இல்லையா? அப்ப யோசிக்கணுமா யோசிக்க வேண்டாமா? மருத்துவர் ஐயாவை எவ்வளவு நாளைக்கு ஏமாத்துவீங்க நீங்க? எவ்வளவு நாளைக்கு அவரை பயன்படுத்திப்பீங்க? அவர் பின்னாடி போய் ஒளிஞ்சுப்பீங்க? உங்களுக்கு என்ன வரலாறு இருக்கு? சேலத்துல உட்கார்ந்து பேட்டி கொடுக்குறீங்களே, ஐயாவுடைய முகத்துக்காக நாங்க அந்த ஓட்டை அப்படியே வாங்கி காட்டுவோம்னு. போன நாடாளுமன்ற தேர்தலில் மரியாதைக்குரிய அண்ணன் அண்ணாதுரை நின்னாரு சேலத்துல. எங்க போச்சு அந்த ஓட்டெல்லாம்? உங்களை நம்பி தேர்தலை கொடுத்தாங்களே, மொத்தமா துரோகம் பண்ணீங்களா இல்லையா அவருக்கு? தனியா நிற்கும் போது 60,000 ஓட்டு வாங்கினார். வாங்கினாரா இல்லையா அண்ணா அண்ணாதுரை? ஏன் அப்போ இத்தனை பேர் கூட்டணியில ஒட்டு மொத்தமா நாடாளுமன்ற தேர்தலில் 1 லட்சம் ஓட்டு தான் வாங்கினீங்க? எங்க போச்சு அந்த ஓட்டு? உங்க மூஞ்சுக்கும் ஓட்டு இல்ல, உங்க யாருக்கும் ஓட்டு இல்ல. ஓட்டு என்பது மக்களுக்காக உழைக்கின்ற மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் மாம்பழம் சின்னத்திற்கும் தான் என்பதை நீங்க புரிஞ்சுக்கணும். அதையெல்லாம் மீட்டெடுத்து நீங்க நமக்கெல்லாம் சுதந்திரமா செயல்படலாம். மரியாதைக்கும் எங்க நிர்வாகிகள் சொன்ன மாதிரி தைரியமா இன்னைக்கு தருமபுரியில செயல்படலாம். இதுக்கு முன்னாடி என்ன செஞ்சீங்கன்னா உடனே போன் வரும். வருமா இல்லையா? போன் வந்து ஏன் அதை போய் பண்ற, நீ ஏன் போய் அதை செய்யற? இன்னைக்கு உங்களை கேட்பதற்கு ஆள் இல்ல. மேடையில சொல்றாங்க, முன்னாள் எம்எல்ஏ இவரும் இளைஞர் அணியா செயல்படுங்க, மாணவர் அணியா செயல்படுங்க, மகளிர் அணியா செயல்படுங்க, கூட்டம் போடுங்க, ஏன் செயல்படாம உட்கார்ந்து இருக்கிறீங்கன்னு கேள்வி கேட்கின்ற பொறுப்பாளர்களை வச்சுக்கிட்டு நம்ம இன்னும் உட்கார்ந்துட்டு இருந்தோம்னா நம்மளோட முட்டாள் யாரா இருப்பா? யாராக இருந்து விடுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதனால இந்த தருணத்தை இப்படிப்பட்ட ஒரு தலைவர்கள் நமக்கெல்லாம் கிடைச்சிருக்கும் போது சுதந்திரமா செயல்படலாம். யோசிச்சு பாருங்க. இவங்க எல்லாம் ஐயாவுக்கு விசுவாசியம். மரியாதைக்குரிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே இதே மருத்துவர் ஐயா என்ன சொன்னாரு? அவருக்கு வேற வேலை இல்ல சொன்னாரா இல்லையா? அன்னைக்கு எதிர்த்து போராடிய ஒரே ஆள் யாரு? உங்களுடைய எம்எல்ஏ வெங்கடேசன் அவர்கள் மட்டும்தான் போராட முடிஞ்சது. மத்தவங்க எல்லாம் கூடி நிற்கும் போது இருங்க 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 இருங்கன்னு சொல்லி இன்னி வரைக்கும் ஒரு கண்டனம் ஐயாவை எதிர்த்ததுக்கு சொல்லியிருப்பீங்களா? அந்த போராட்டத்தை முடக்கியதை தவிர.
ஒரு கேள்வி கேட்டிருப்பாங்களா? நீங்க தான் ஐயாவுடைய விசுவாசி. யோசிக்கணுமா யோசிக்க வேண்டாமா? யார் ஐயாவுடைய விசுவாசி? ஐயாவை பற்றி ஸ்டாலின் அவர்கள் உங்களுக்கு வேலை இல்லைன்னு சொன்ன உடனே டெல்லியில இருந்தவர் அடுத்த நிமிஷம் நாடாளுமன்றத்துல வெளியில வந்துட்டு இதுக்கு நீ பகிரங்க மன்னிப்பு கேட்கவில்லை என்று சொன்னால் தமிழ்நாடு முழுக்க போராட்டம் வெடிக்கும் சொன்ன மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்தான் உண்மையான மருத்துவர் ஐயாவுடைய விசுவாசி. சொல்லணுமா சொல்ல வேண்டாமா? மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ரொம்ப நாளா ஏமாத்திர முடியாது. யார் யாருக்கெல்லாம் என்னென்ன நடக்கிறது என்பதை தெளிவா பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. பதவி வெறியா. சரி, ஒரு போட்டி வச்சுப்போம். இத்தனை பேர் இருக்கிறாங்க மேடையில. இப்ப பேசும்போது ஒரு ஒரு வேணா ஒரு ஒரு என்ன சொல்றது பரிசோதனை கூட வச்சுப்போம். எனக்கு இன்னைக்கு இளைஞர் அணி தலைவர் பதவி மருத்துவர் சின்னையா அவர்கள் கொடுத்தார். இந்த நிமிஷம் எனக்கு அந்த பதவி வேண்டாம். மருத்துவர் ஐயா அவர்களும் சின்னையா அவர்களும் ஒன்றா சேர்ந்த பிறகு நான் வாங்கிக்கிறேன், எனக்கு கவலை இல்லை. சொல்வதற்கு உனக்கு திராணி இருக்கா? வக்கனையா போய் வாங்கடி. அப்ப உனக்கு பதவி வெறியா, வேற யாருக்கு பதவி வெறி? மருத்துவர் சின்னையாவை ஒதுக்க வேண்டும் என்று நீங்க நினைப்பீங்க, கூட நாங்க நின்னா எங்களுக்கு பதவி வெறி, உனக்கு பதவி சொறி. சரிங்க, யோசிக்கணுமா யோசிக்க வேண்டாமா? நான் தயாரிப்போ வேணா பேச்சு கூட வேண்டாம், பேப்பர் கூட கையெழுத்து போட்டு தரேன். நீ போட்டு தர்றதுக்கு தயாரா? பொதுச் செயலாளரு, என்ன யாரு, கௌரவ தலைவர், இணை பொதுச் செயலாளரு, அப்புறம் இளைஞரணி தலைவர், பேர் வைக்காத கட்சிக்கு வெங்காயம் வெள்ளை பூண்டு எல்லாத்தையும் வாங்குனீங்க. எல்லாரும் ராஜினாமா பண்ணுங்க. இந்த நொடி நான் ராஜினாமா பண்ணுவதற்கு இதே நிமிஷத்துல இங்கே கையெழுத்து போட்டு தர்றதுக்கு தயாரா இருக்கும். பாப்போம் யாருக்கு பதவி வெறி பதவி சோரி இருக்குன்னு. வாய்க்கு வந்ததெல்லாம் மைக்கு கடிச்சிச்சுன்னு பேசிட்டு போட்டா நீ எல்லாம் மாவீரன் ஆயிட முடியாது. ஒரு அளவிற்கு தான் பொறுமை. மருத்துவர் ஐயாவிற்கு மட்டும்தான் இங்கே அத்தனை பேரும் கட்டுப்படுவோம், அடங்குவோம். மத்தவங்க யாருக்கா கட்டுப்பட்டு இருக்கிறதுக்கு எங்களுக்கு வேலை கிடையாது. அதை நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும். இந்த நிமிஷத்தோட நிறுத்திக்காங்க. மருத்துவர் சின்னையாவை விமர்சனம் செய்வதற்கெல்லாம் ஒரே ஒரு சதவீதம் கூட தகுதிய திராணிய உங்க யாருக்குமே கிடையாது, யாருக்குமே கிடையாது. அது நாம எல்லாம் மீறி நீங்க இப்படிதான் செயல்படுவீங்கன்னு சொன்னா எங்களோட எதிர்வினை அப்படிதான் இருக்கும். இன்னொரு கணத்தை காட்டுறதுக்கு காந்தி வழி வந்தவர் இல்ல, மருத்துவர் ஐயாவின் வழி வந்தவர்கள். மருத்துவர் ஐயா எங்களுக்கு என்ன சொல்லி கொடுத்திருக்கிறாருன்னு உங்களுக்கும் தெரியும். உங்களை விட 2 மடங்கு வேகமாவே நாங்க இருப்போம். அதை பத்தி கவலையே பட வேண்டாம். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், நேரம் ஆயிடுச்சு. அதனால தயவு செய்து இன்றைக்கு நம்முடைய இலக்கு என்பது இருக்கிற சண்டை இல்லை. திமுக என்கின்ற மிக பெரிய ஏமாற்று சக்தி தமிழ்நாட்டை துண்டாடுவதற்கும் தமிழர்களை உணர்வுகளை உறிஞ்சி ஏமாத்துகின்ற வேலை. யோசிக்கணுமா யோசிக்க வேண்டாமா? திமுக ஒரு அமைச்சர் நேத்து பேசுறார். என்ன பேசுறாரு? பெத்த அப்பாவை பாத்துக்க முடியாதவர் இவர் எங்கிருந்து தமிழ்நாட்டை காப்பா? MRK Panneerselvam நேத்து சொல்லிட்டா இவங்களை பாத்துக்க தெரியாத நீலாம் ஒரு அமைச்சராக வச்சு காரி துப்பிட்டான். துப்பிட்டா இல்லையா?
துப்புறாரா இல்லையா? மொத்த நெல்லும் முளைச்சு கிடக்கு, மொத்த நெல்லும் முளைச்சு கிடக்கு. சட்டமன்றத்துல பெருமை பேசுறாரு அவர். என்னன்னு 2000 டன்னு நாங்க ஒரு நாளைக்கு எடுக்கிறோம். லோடு மேன கேட்டா 800 டன்னுக்கு மேல ஏத்தவே முடியாதுங்கன்றான். சட்டமன்றத்துல போய் பேசுகின்ற ஒரே கட்சி திமுக தான். சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்து அப்படின்னா எங்க கிட்ட இல்ல, மத்திய அரசு கிட்ட இருக்குன்னு வேண்டியது. இன்னைக்கு மத்திய அரசு மாநிலத்துக்கு தான் அது உரிமை இருக்குன்னு சொன்ன உடனே கர்நாடகத்துல எடுக்கிறான், ஆந்திரால எடுக்கிறான், பீகார்ல எடுக்கிறான், எல்லா மாநிலத்தில லீவ் விட்டு எடுக்கிறான். ஆனா இங்க மட்டும் சமூக நீதியை புழுத்துன்ற திமுகவுக்கு என்ன மத்திய அரசிடம் இருக்கு. ஏன்னா நம்புறோம். அடுத்த நிமிஷம் அறிக்கை கொடுக்கிறார், தமிழ்நாட்டுல எந்த பிரச்சனையும் இல்ல, சிறப்பான ஆட்சி நடக்கிறது ஸ்டாலினோட ஆட்சி சொல்றாங்களா இல்லையா? நம்பணும், நம்பலாம், நம்பிதான் ஆகணும். நம்பலனா நம்மளாம் என்ன பண்ண முடியும்? நம்பலனா பிஜேபி வந்து சாதியவாதி வந்துரும், சனநாயகவாதி வந்துரும், சனாதனம் வந்துரும், எல்லா வெள்ளை பூண்டு வெங்காயமும் வந்துரும். அப்படிப்பட்ட இந்த கூட்டத்திடமிருந்து மீட்டெடுக்க வேண்டும் என்று சொன்ன பேசினா பேசிக்கிட்டே போலாம் நிறைய நேரம். போதும், நான் இருக்கட்டும். 1:15 மைக் கொடுக்குறேன்னாரு, 3 மணிக்கு கொடுத்த அந்த நன்றியும். ஏன்னா நம்ம எல்லாரும் உங்களுடைய இல்ல இருக்கட்டும், நான் பசியில இருக்கிறீங்க. மீண்டும் நம்ம என்ன எங்கேயும் போயிட போறது இல்ல, மீண்டும் மீண்டும் கூட்டத்துக்கு வரதான் போறோம். நாம் அனைவரும் தயவு செய்து மீண்டும் இந்த இடத்தில் சொல்ற, நம்முடைய உழைப்பு மட்டும்தான் இருக்கின்ற இந்த 6 மாத காலத்திற்கு இருக்கணும். நமக்கு வழிகாட்டுவதற்கு மேடையில் மிகப்பெரிய ஆளுமைகள் நமக்கு கிடைச்சிருக்காங்க. இங்க கிடைச்ச ஆளுமைகள் நமக்கு எப்பவும் கிடைக்க மாட்டாங்க. எந்த மாவட்டத்துக்கு போனாலும் தடை போடுறதுக்கு தான் ஆள் இருப்பாங்க. ஆனா இந்த மாவட்டத்தை பொறுத்தவரை செயல்படுங்கள் என்று உங்களுக்கு பெரிய விடுதலையே கிடைச்சிருக்கு. தருமபுரி மாவட்டத்திற்கு மிகப்பெரிய விடுதலையே கிடைச்சிருக்குது என்று சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் இதை பயன்படுத்திக்கிட்டு அடுத்து வருகின்ற தேர்தலில் மருத்துவர் சின்னையாவின் கரத்தை நாம் எல்லாம் பலப்படுத்தி, கூட்டணி பத்தி எல்லாம் நீங்க கவலையே படாதீங்க. கூட்டணியை பத்தி எல்லாம் நம்ம கவலைப்பட வேண்டிய வேலையே இல்லை. அதெல்லாம் மருத்துவர் சின்னையா அவர்கள் தெளிவா பார்த்துப்பார். அது கூட தெரியாம அவர் அமைச்சரா இருந்தில்ல, உண்மை இல்லையா? அவ்வளவு ஒண்ணும் நாங்க வந்து இங்க இருந்து டெல்லிக்கு போனோம், இந்தியிலேயே பேசணும், தேர்தல் ஆணையரை பார்த்தோம், எங்களுக்கு கொடுத்து எங்களுக்கு வந்த லெட்டர் அங்க போயிடுச்சு, அந்த வீட்டுக்கு. எங்களுக்கு தான் வந்தது லெட்டரு, எங்களுக்கு வந்த லெட்டர் அந்த வீட்டுக்கு அட்ரஸ் மாத்தி எடுத்துட்டு போயிட்டாங்க. இப்படிப்பட்ட தலைவர் நம்முடைய தலைவர் அல்ல. ஒவ்வொரு காரியத்தையும் செயல்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய செயல் எங்களுடைய தலைவரிடம் இருக்கிறது. பதில் உங்களுக்கு செயல்ல தான் கொடுப்பாரு. நீ 1000 பேசு, செயல்ல உங்களுக்கு பதில் வரும். அப்ப எங்க போய் உன் மூஞ்சி வச்சுக்க போறீங்கன்றத பார்க்க தான் போறோம். மாம்பழம் சின்னத்துல போட்டி போட போறீங்களா இல்ல எதுல போட்டி போட போறீங்கன்றத மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நிரூபிக்க தான் போறாரு. அன்னைக்கு தெரியும் உங்க கதை எல்லாம். வாயை வச்சுக்கிட்டு அமைதியா இருங்க. நாங்க எல்லாம் பேச தெரியாம இல்ல, இங்க மேடையில இருக்கக்கூடியவர்களை பேச வச்சா முடிஞ்சு போச்சு. உங்களுடைய வண்டவாளம் தண்டவாளத்திலிருந்து அந்த ரங்கத்திலிருந்து அத்தனையும் பேசுவதற்கு தயாராக இருக்கின்ற கூட்டம் தான் இவங்க கூட்டம். எங்களை மீண்டும் கட்டுப்படுத்தி வைத்திருக்கக்கூடியவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மட்டும்தான் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு, நாம் எல்லாம் நாம் எல்லாம் ஒன்றுபட்டு வெற்றியை காட்ட வேண்டும் என்று சொன்னால் சின்னையா நமக்கு ஒரு பரீட்சை வச்சிருக்காரு தருமபுரி மாவட்டத்துக்கு. என்னது? வருகின்ற 4, 5, 9ஆம் தேதி தருமபுரி மாவட்டத்துக்கு பரீட்சை எல்லாம் சும்மா. எங்க மாவட்டத்துக்காக நாங்களாம் போராடணும், நீங்க சொல்ல வேண்டிய வேலையே இல்லை. 4ஆம் தேதி பெண்ணகரத்துல நடைபயணம். முதல் பெண்ணா எங்க வச்சிருக்காரு பாத்தீங்களா?
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.